உங்கள் தாய்மார்களும் உங்கள் பெண் பிள்ளைகளும் உங்கள் சகோதரிகளும் உங்கள் தந்தையின் சகோதரிகளும் உங்கள் தாயின் சகோதரிகளும் உங்கள் சகோதரனின் பெண் பிள்ளைகளும் உங்கள் சகோதரியின் பெண் பிள்ளைகளும் உங்களுக்கு பாலூட்டிய செவிலித்தாய்மார்களும் பால்குடி சகோதரிகளும் உங்கள் மனைவியின் தாய்மார்களும் ஆகிய இவர்களை நீங்கள் திருமணம் செய்து கொள்வது உங்களுக்கு விலக்கப்பட்டுள்ளது. அவ்வாறே நீங்கள் ஒரு பெண்ணை திருமணம் செய்து அவளுடன் நீங்கள் வீடு கூடிவிட்டால் அவளுக்கு முந்திய கணவனுக்கு பிறந்த மகளையும் நீங்கள் திருமணம் செய்வது கூடாது. அவளை திருமணம் செய்த பின்னர் அவளுடன் வீடு கூடாதிருந்தாலோ அவளை நீக்கிவிட்டு அவளுக்கு முந்திய கணவனால் பிறந்த மகளை திருமணம் செய்து கொள்வதில் உங்கள் மீது குற்றமில்லை. உங்களுக்கு பிறந்த ஆண் மக்களின் மனைவிகளையும் நீங்கள் திருமணம் செய்து கொள்ள விலக்கப்பட்டிருக்கிறது. இரு சகோதரிகளை ஒரே காலத்தில் மனைவிகளாக ஒன்று சேர்த்து வைப்பதும் கூடாது. இதற்கு முன்னர் நடந்து விட்டவைகளை தவிர அறியாத நிலைமையில் முன்னர் நீங்கள் செய்துவிட்டதை அல்லாஹ் மன்னித்து விடுவான். ஏனெனில் நிச்சயமாக அல்லாஹ் மிக்க மன்னிப்பவனும் நிகரற்ற அன்புடையவனுமாக இருக்கின்றான்.